பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி என்னன்னா, முத நான் வந்திருக்க டாக்டர் தம்பிகளுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். தம்பி, நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வந்து நீங்க எங்க ஊர்ல கண் மருத்துவமனை தொடங்கணும்னு நினைக்கீங்க. உங்க இதுக்கு கண்டிப்பா எல்லாரும் ஆதரவு கொடுப்போம். பொதுமக்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். டாக்டர் தம்பி நம்ம ஊர்ல இலவச கண் மருத்துவமனை கட்டுறாங்க. அதுக்கு நம்ம தான் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். செய்வீங்களா? சப்போர்ட்டா இருப்பீங்களா? கண்டிப்பா இருப்பாங்க. நம்ம ஊர்க்காரங்க கேட்கவா வேணும். அது மட்டும் இல்லாம இந்த தம்பி தான், இந்த டாக்டர் தம்பி தான் வெளியூர், அந்த டாக்டர் தம்பி நம்ம உள்ளூர் தான். யாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஊர்க்காரங்க தான். அதனால நம்ம ஊர்க்காரங்களே நம்ம கண்ணாஸ்பத்திரி கட்டுறதுக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பி, ரெண்டு வார்த்தை பேசுறீங்களா? ஐயோ வேண்டாங்க ஐயா, நீங்க பேசுறீங்களே அதே போதும். டேய் பேசுடா, பேசுறேன்னா பேசு. அந்த உன் ஆள் நிக்கிறா பாரு. எங்கடா நிக்கிறாளா? டேய் ஸ்டேஜு ஸ்டேஜு, அமைதி. என்ன தம்பி, நீங்களா ஏதாவது சொல்றீங்களா? இல்லைங்க ஐயா, நீங்க சொல்றீங்களே அதே போதும். நம்ம ஊர்ல நிறைய தாத்தாவும் பாட்டியும் கண்ணு சரியில்லாம இருக்கீங்க. அதுவும் பக்கத்து ஊர்ல கொண்டு காமிக்கீங்க. இனி உங்களுக்கு அந்த கவலையெல்லாம் இல்ல, நம்ம ஊர்லயே காமிக்கலாம். அது இலவசமாவே காமிச்சுக்கலாம். கார்த்தி, உன் ஆள் கூட இன்னொரு பொண்ணு நிக்குதே, அது யாருடா? டேய் சும்மா இரியேண்டா, ஏதாவது தெரிஞ்சவங்க இருப்பாங்களா இருக்கும். இன்னும் 6 மாசம் தான் நம்ம ஊர்ல கண் ஆஸ்பத்திரி வந்துடும். அப்புறம் வெளியூருக்குலாம் போகணும் அவசியம் இல்லை. என்ன தம்பி, சொல்ல சரிதானே? யா ஷோர், இனி 6 மந்த்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா வந்துடும். சரிங்க தம்பி, நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சேவை உங்களுக்கு எப்பவுமே தொடங்கணும் தம்பி. இந்த சின்ன வயசுல நீங்க இந்த மாதிரி பண்ணது இது பெரிய விஷயம். யாரும் இப்படி பண்ணிக்கிட மாட்டாங்க. இருக்கட்டுங்க ஐயா, ரொம்ப நன்றி. நன்றி ஐயா.
பரவாயில்ல, என்ன பூமாரி, ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கும் ஒரு மனசு வேணும்.
ஆமா பொன்னி, நீ சொல்லதும் சரிதான். யார் இந்த காலத்தில் செய்வாக? டாக்டருக்குள்ள படிப்புக்கும் அறிவுக்கும் அளவுக்கும் நம்ம அவருக்கு ஏற்றவதானான்னு தெரியல.
பரவாயில்ல பத்தியா பூமாரி, நல்லா தான் பண்ணுகாரு சின்ன வயசுல. சரி, அவருக்கு என்ன இருக்கு, செய்தாரு. நம்மள மாதிரியா?
அப்படி இல்லை பொன்னி, இருந்தாலும் கொடுக்கறதுக்கு யாருக்கு மனசு வரும் சொல்லு? வச்சிருக்கவெல்லாம் என்ன கொடுத்துட்டா இருக்காக.
அடியே, நீ யாரை சொல்லுத? எங்க அப்பாவே சொல்லுத?
நான் யாரையும் சொல்லல. நீ ஏன் நினச்சிக்கிட்ட? நான் என்ன செய்ய?
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் சரிதான். எங்கள் அப்பா என்ன வச்சிருக்க தான் செய்கிறாரு. யாருக்கு கொடுப்பாரு? யாருக்கும் கொடுக்க மனசு வராது. அந்த விதத்தில் இந்த டாக்டர் எவ்வளவோ பரவாயில்ல. சரிடி, வா போவோம். என்ன காமாட்சி, என்ன சொன்னாங்க வந்தவங்க? எதுவும் சொல்லாமல் அமைதியா எல்லாரும் இருக்கீங்களே, என்ன? இல்லைங்கத்த, அவங்களுக்கு எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. அந்த பையனுக்கும் நல்லா பிடிச்சிருக்கு, பார்த்தாலே தெரியுது. இனி நாள் குறிச்சிட்டு சொல்லுதேன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், வழக்கமாக ஆம்பளை வீட்டிலனா போய் நாள் குறிப்பாக, இப்போ என்ன?
யாருக்கு வீட்டில் நடந்தா என்னத்த, எல்லாம் நல்லா நடந்தா சரிதான்.
ஆமா சரவணா, நீ ஏன் இப்படி சொன்ன? அப்பத்தா வீட்டை இடிச்சு கட்டி அண்ணனுக்கு கொடுக்க போறேன்னு ஏன் இப்படி சொன்ன? ஏனே, நடக்கிறது தானே சொன்னேன். ஏன் இந்த வீடு அவ்வளோவா சௌரியம் இல்லைலானே, அவங்க வேற படிச்சவங்க, இந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க? அதான் அப்பத்தா வீடு காலியாக தானே கிடக்கு, அப்பத்தா இங்கே இருக்கட்டு. இனிமே அந்த வீடை கொஞ்சம் எடுத்து பூசி கட்டி நீயும் அண்ணியும் அங்கே இருந்துக்கோ என்ன? எதுக்குடா இப்போ தேவையில்லாத செலவு? வீடு கட்டி அதை கட்டி எதுக்கு வார்த்தையை விடுற? சும்மா இருக்க வேண்டியதுதானே. ஏன்டா ஒரு வார்த்தை கேட்டு நீ பேச வேண்டியதுதானே?
ஏய்யா மாறி, அவனை ஒன்றும் சொல்லாத. நான் தான் சொன்னேன், இந்த வீட்டில் தனி ரூம் ஒன்றும் இல்லை இல்லையா, அந்த பிள்ளை நல்லா வளர்ந்த பிள்ளை, அதான் அந்த வீட்டில் ஒரு ரூம் மாதிரி கட்டி நீயும் அவளும் அங்கே இருந்துக்கலாம்ல. சாப்பாடு தான் ஒரே சாப்பாடு தான், படுக்க மட்டும்தான் ரெண்டு இடம்.
என்னம்மா நீங்களும் வரவங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வேண்டியதான். நீ அவளுக்காக நம்ம வீடு கட்டிட்டு இருக்க முடியுமா என்ன?
ஐயா மாறி, அப்படி இல்லையா, ஒரு ரூமும் வேண்டாமா? சமைச்ச பிள்ளை வேற இருக்குது இல்லை, நீ சரவணன் இருக்கான், எப்படியும் ஒரு வீடு கட்டி தானே ஆகணும். அப்போ எப்போ கட்டது இப்போ கட்டினா என்ன உனக்கு ஆகும்ல?
என்னமோ செய்யுங்க, என்கிட்ட கேட்காம செய்றீங்க, என்னவோ உங்க விருப்பம். என்ன ஆளுகிட்ட தான் சொல்லியாச்சு வேலைக்கு நாளை நாளை கழிச்சுலேருந்து வருவாங்க. லேசாக தட்டி பொறுக்கி போட்டு ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சனும் மாதிரி கட்டதுதான்.
சொல்லிட்டே ஐயா. சரி சரி, ஆமாம், நாள் இல்லை இல்லை, அவர் சீக்கிரம் நாளை குறித்து சொல்லின்னு இருக்காக. நம்ம எதுவும் தள்ளி போட வேணாம், சட சடன்னு கட்டிடுவோனே.
ஏன்னே வீடு வேணும்ல, அண்ணி வந்தா எங்க இருப்பாங்க? அவங்களுக்கு சரியப்படாதுல்ல. அதான் எப்படி இருந்தாலும் நம்ம என்னைக்குனாலும் வீடு கட்டி தானே ஆகணும். அதனாலதான் ரெண்டு படுக்கை தானே அங்க, சமையல் கிமையல் எல்லாம் இங்கிட்டுதான். நீ ஏன் வேண்டான்னு சொன்னாலும் விட போறது இல்ல. அது இல்லடா, இம்புட்டு நாளும் நம்ம ஒன்னாவே இருந்துட்டோமா, இப்ப தனியா வீடு கட்டுறேன்னு சொன்னோன்னே என்னமோ ஒரு மாதிரி இருக்கு மனசுக்கு. சரிண்ணே விடுனே, இதுக்கெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்க. சரி சரி போய் படு போ, மீதி உள்ள வேலையை நான் பாத்துக்கிறேன். போடா அங்கிட்டு. அப்பதான் என்ன சாப்பிட்டீங்களா? ஆமா பூமாரி எங்க காணவே இல்ல?
உள்ளதான் இருக்கா. பூமாரி, பூமாரி, இங்க வாயேன். பூமாரி முன்ன மாதிரி இல்லையா, நல்ல பொறுப்பு வந்துருச்சு. முன்னாடி தான் சின்ன பிள்ளை போல பேசிக்கிட்டே கிடப்பா, இப்போ அப்படி இல்லை, வேலையை பார்க்குறா, எடுக்கிறா, எல்லா வேலையும் செய்தா, பொறுப்பு வந்துருச்சு. காலாகாலத்தில் கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதான். மாரிக்கு முடிஞ்ச கையோடி பூமாரிக்கும் பாத்திர வேண்டியதான்.
என்னம்மா கூப்பிட்டீங்களா? என்ன எல்லாரும் மாநாடு போட்டிருக்கீங்க, என்ன விஷயம்?
எல்லாம் கல்யாண விஷயத்தான் பேசிட்டு இருக்கோம் பூமாரி, நீ இல்லாமல் பேச முடியுமா? அதான் அம்மா கூப்பிட்டா உன்னை.
ஏ கிழவி, உன்ட்ட அன்னைக்கே சொல்லுதேன், என் கல்யாண பேச்சு பேசாத பேசாதேன்னு. மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்க நீ. அன்னைங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சிருந்தேன், நான் கல்யாணம் முடிப்பேன் சொல்லிட்டோம்ல, என்ன திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்க?
என்னடி கல்யாண பேச்செடுத்தாலே கோவப்படுத? இப்படி ஐயா, கல்யாண பேச்செடுத்தாலே அவளுக்கு கோவம் வந்துடுது. கல்யாணம் பண்ணாமல் இப்படி இருந்துருவா போல.
நீ சும்மா இரு அப்பத்தா. அவளை கூட்டிட்டு வந்து கல்யாண பேச்சு பேசினா அவளுக்கு கோவம் வராம என்ன செய்யும்? என்ன பூமாரி, ஏதோ கோயிலுக்கு போகணும்னு சொன்னியா, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா? பொன்னியும் கூட வந்தால?
ஆமாண்ணே, நானும் பொன்னியும் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கோயிலில் ஒரே கூட்டம், என்ன ஏதுன்னா விளங்குற.
நானும் அங்கிட்டு வழியா தான் வந்தேன். என்னன்னு எட்டி பார்த்தா ஒரே கூட்டமா இருந்துச்சு. ஏதோ கண்ணாஸ்பத்திரி தொடங்க போறாங்களாமே, அதுவும் இலவசமா.
என்னய்யா, கண் ஆஸ்பத்திரி வருதா? அப்படியா? வரதும் நல்லதுதான். நம்மள மாதிரி ஆளுகளை கொண்டு காமிச்சுக்கலாம்ல, என்ன?
ஆமாம்மா, வந்தா நல்லதுதான். சரி, எல்லாரும் போய் படுங்க, நேரம் ஆகுதுல்ல. அண்ணே, நீயும் போய் படு, எதுவும் யோசிக்காத என்ன.
பொன்னி பாவம்னே, சரியான நேரத்துக்கு வந்துட்டா. அத்தை தான் வரல, பொன்னியாவது வந்தாலே அது வரைக்கும் சந்தோஷம்.
நான் தான் ஐயா சொன்னேன், அம்மாட்ட சொல்லி அம்மாவும் நீயும் வான்னு சொல்லியிருந்தேன். மதினி என்ன அண்ணன் என்ன சொன்னானோ தெரியல, அதான் அவங்க வந்திருக்க மாட்டாங்க. நல்ல வேளை பொன்னியாவது வந்தா.
பாவம்டா அந்த பொன்னி, உனக்கு பக்கத்துல நாயா பேயா அலைஞ்சிட்டு இருக்கா. ரொம்ப எதுவும் சொல்லாத, நல்ல பிள்ளையும் கூட.
நான் எங்கண்ணே சொல்லுதேன், அந்த புள்ள தான் போற இடத்துக்குலாம் வந்துட்டு இருக்குது.
சரி அப்பத்தா, வா போய் படுப்போம், நேரம் ஆகுதுல்ல. அடியே, நீ உங்க அம்மா கூடயே போய் படு, படுக்க விட மாட்டேக்க ஐயா. நேற்று ஏதோ ஒன்று சொன்னியே, அந்த பிள்ளை போய் பேசுனியா என்ன? ஐயோ அப்பத்தா இப்போ கேட்குதே, செத்தேன் இன்னைக்கு. வா அப்பத்தா, தூக்கம் வருது சொல்லிட்டு இருக்கேன், கதை கேட்டுட்டு இருக்கேன். போ, நான் போறேன். கையை ஓடிட வேண்டியதான், இல்லை அப்பத்தா கதையை தொடங்கிரும். அண்ணன் வேற என்ன ஏதுன்னு கேட்பாங்க.
சரி சரவணா, மாரி போய் படுங்க ஐயா, நேரம் இல்லை, போங்க.
ஆ, இந்த போறேம்மா. சரி சரவணா, நீ போய் படு. அப்பத்தா போய் படுன்னு.
அண்ணன் சொன்ன மாதிரி பொன்னியும் பாவந்தியா, நல்ல பிள்ளைதான். என்ன கொஞ்சம் வாயடி கழுத அம்புட்டுதியா. என்ன வாய் பேசுது, நம்மளும் துரத்தி துரத்தியே விடுதோம், நம்ம பத்தாலேயே அலையுது, பாவமாத்தியா இருக்கு. எம்புட்டு துரத்தி துரத்தி விட்டோம், நம்ம பத்தாலே தான் அலையுது, பாவமாதான் இருக்கு. எனக்கும் என்ன பிடிக்காமலா, பிடிக்கதான் செய்யும். என்ன நான் வெளியே காமிச்சுக்கிட மாட்டேன், அவ்வளோந்தியா. என்ன ஒன்று, அவன் அப்பன் செஞ்சதுதான் ஞாபகத்துக்கு கண்ணு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. அண்ணனுக்கு கல்யாணம் முடியட்டு, அதுக்கப்புறம் பொன்னிட்ட நம்ம எதுவுமே மனசு விட்டு பேசலாம். இப்போதைக்கு எதுவும் அந்த கழுதைகிட்ட பேச வேணாம். புறவு அது கற்பனை கோட்டை கட்டிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணா நம்ம அம்மாவையும் பார்த்துக்கிடும். ஒன்றுக்குள்ள ஒன்று, அடுத்த பிள்ளைனா தான் பயப்படணும். பாவம் நம்ம அம்மாவே அப்பாவை இழந்து இருக்காக. பொன்னி நல்லா பார்த்துக்கிடுவா. என்ன வாய் தான் ரொம்ப பேசுது. கல்யாணம் முடியட்டு வாயை நம்மளே குறைச்சிட வேண்டியதே. பொன்னி, உன்னைய எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்ன ஒன்று இப்போ சொல்ல மாட்டேன், எதுவானாலும் அண்ணனுக்கு கல்யாணம் முடியட்டு அப்புறம் பேசுதேன். பொன்னி, உன்னை வேண்டாம் வேண்டான்னு எவ்வளோ தூரம் நான் பேசினாலும் என் வாய் தான் பேசுதே தவிர என் மனசு பேசலை. எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும். இப்போ இல்லை பொன்னி, சின்ன வயசுலேருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். அண்ணனுக்கு கல்யாணம் முடியட்டு, பூமாரிக்கும் கையோடி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் தான். கவலையே படாத பொன்னி. என்ன உனக்கு உங்க அப்பன் எப்பேற்பட்ட மாப்பிள்ளையும் பார்த்துக்கிட்டே இருக்கட்டு. அதுக்கெல்லாம் நான் விட மாட்டேன், உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். கவலையே படாத என்ன.
நம்ம வேற லூசு மாதிரி பேசிக்கிட்டு கிடக்கோம். யாராவது பார்த்தா சிரிப்பாக, வெளியே வீரமா பேசிக்கிட்டு உள்ள இப்படி பேசிட்டு இருக்கானேன்னு. இந்த சரவணனுக்கு ஏத்த ஜோடி பொன்னிதான். வேற எப்பேற்பட்டவளே நான் கல்யாணம் பண்ண மாதிரி இல்லை. பொன்னிக்கு ஏத்த ஜோடி சரவணன் தான். இன்னைக்கு என்னமோ தூக்கமே வரமாட்டேங்குது பொன்னி, உன் நினப்பாவே இருக்குது. பொன்னி, என்னைய நல்லா பார்த்துக்கிடுவியா பொன்னி? எங்க அம்மா மாதிரி உன்னை தான் நான் நம்பியிருக்கேன். நான் வானவில்லையே பார்த்தேன், அது காணவில்லையே வேர்த்தேன். ஒரு நூறு மின்னலை பார்வை தென்றலை வீச சொல்லியா கேட்டேன். இனி நிலவை பார்க்கவே மாட்டேன். ஓ. பொன்னி, என்ன ஒரு பாடலாசிரியரா ஆக்கிட்டியே. சரி, தூங்குவோம்.